பாலஸ்தீன மக்களுக்காக இலங்கை அழுத்தம் கொடுக்க வேண்டும் என முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார் நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார் இவ்விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில் பாலஸ்தீன மக்கள் இன்று சொல்லா துயரங்களை எதிர்கொண்டுள்ளனர் இந்த விடயம் தொடர்பாக கவனம் செலுத்தியமைக்கு நான் இந்த உயரிய சபைக்கு நன்றி தெரிவிக்கின்றேன் பாலஸ்தீன இலங்கை ஒத்துழைப்பு அமைப்பினூடாக எம்மால் அந்த மக்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுக்க முடிந்தது இஸ்ரேலிய தாக்குதலினால் மில்லியன் கணக்கான மக்கள் வெளியேறியுள்ளனர் கடந்த வாரத்தில் மாத்திரம் ஐம்பது லட்சம் பாலஸ்தீன மக்கள் வெளியேறியுள்ளனர் பாலஸ்தீன விவகாரம் தொடர்பாக உலக நாடுகள் கவனம் செலுத்த வேண்டும் என்பதுடன் நாடு என்ற ரீதியில் இலங்கையும் அழுத்தம் கொடுக்க வேண்டும் எனவும் அதிபர் தெரிவித்துள்ளார் மாணவரின் மர்ம மரணம் தொடர்பில் சந்தேக நபரான மௌலவியை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு கல்முனை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது குறித்த வழக்கு கல்முனை நீதிமன்ற நீதவான் எம் எஸ் எம் சம்சுதீன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் மௌலவி உட்பட சிசிடிவி காணொலிகளை அளித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு பிணையில் நான்கு சந்தேக நபர்களும் கடந்த தவணைகளில் விளக்கமறிகளில் வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி காட்சி உள்ளடங்கிய முக்கிய தடைய பொருட்களை அளித்த குற்றச்சாட்டு அடிப்படையில் கைதான நான்கு சந்தேக நபர்களை கடும் நிபந்தனையின் கீழ் பிணையில் விடுதலை செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தனர் பின்னர் இரு தரப்பினரின் வாத பிரதிவாதங்களின் பின்னர் சந்தேக நபரான மௌலவியை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார் சந்தேக நபரான மௌலவிக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டு எதிர்வரும் மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை வழக்கினை ஒத்திவைக்குமாறு கல்முனை நீதிவான் உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது வெசா கோடு தயாரிப்பதற்காக பீகாரைக்கு சென்ற பதிமூன்று வயது சிறுவனை தவறான முறைக்கு உட்படுத்திய தேரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் குறித்த சம்பவமானது கலத்துறை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது அதன்படி பாதிக்கப்பட்ட சிறுவன் சம்பவம் குறித்து தனது பெற்றோரிடம் கூறிய நிலையில் அவர்கள் இது தொடர்பில் பிரதேசத்தில் உள்ள விகாரையொன்றில் வசிக்கும் இருபத்தி ஏழு வயதுடைய தேரர் கைது செய்யப்பட்டுள்ளார் இந்நிலையில் சந்தேகநபர் களத்துறை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதுடன் சிறுவன் பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர் மகா பகுதியில் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர் குறித்த சம்பவம் மகா ஓயா சமகிபுர பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது இதன்போது அதே பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார் சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் இரு தரப்பினருக்கிடையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர் இந்த சம்பவம் தொடர்பில் பதினெட்டு மற்றும் இருபத்தி மூன்று வயதுடைய இரண்டு சகோதரர்கள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மகாவோயா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர் மட்டக்களப்பு வெள்ளாவளி பிரதேசத்தில் தனது அம்மம்மா வீட்டிற்கு சென்று தனிமையில் வீதியில் திரும்பிக் கொண்டிருந்த பதினைந்து வயது சிறுமியை கடத்தி சென்று காட்டுப்பகுதியில் வைத்து பாலியல் துஷ்பிரயோகம் மேற்கொண்ட இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஓரு வயதுடைய இளைஞர்கள் இருவரை கைது செய்துள்ளதாக வெள்ளாவளி போலீசார் தெரிவித்தனர் குறித்த பிரதேசத்தைச் சேர்ந்த பதினைந்து வயது சிறுமி கடந்த ஏழாம் திகதி தனது வீட்டிலிருந்து அம்மம்மா வீட்டிற்கு சென்று அங்கிருந்து தனிமையில் திரும்பிக் கொண்டிருந்த போது காட்டுப்பகுதியை அண்டிய பகுதியில் வைத்து சிறுமியை இரு இளைஞர்கள் கடத்திச் சென்று பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளனர் இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட சிறுமி பெற்றோரிடம் தெரிவித்ததை அடுத்து போலீஸ் நிலையத்தில் நேற்று செய்த முறைப்பாட்டை அடுத்து அந்த பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஒரு வயதுடைய இரு இளைஞர்களை கைது செய்ததுடன் பாதிக்கப்பட்ட சிறுமியை வைத்தியசாலையில் அனுமதித்தனர் இதில் கைது செய்தவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்